Hey hello guys, welcome to Mister MRBAJANAI 2.0. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜல்வா வெப்சீரிஸ் பிரசன்ட்ல வெளிவந்த சாத்திர்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் அங்கே பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல்ல வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு வாய்ஸ் அங்கே கேட்குது. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா கல்லு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும் போது என்னடா அது அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே ஒரு சேவிங் கடை இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒருத்தன் பேசிட்டு இருப்பாங்க. உடனே உட்காந்துருந்தவன், டேய் என்னது எப்படா நீ தொட்டு பார்த்த இப்படி பேசுற அப்படின்னு சொல்லும் போது, சேச்சா நான் உங்க மணியை பத்தி பேசலன்னு, நான் உங்க தாடியை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவா பேசுறா, பயமா இருக்கு இல்லையா நீ பேசுறத பார்த்தா. சரி சரி இந்தாங்க என்னை இதை புடிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், டேய் என்னடா சொல்ற, ஐயோ இந்த கண்ணாடியை புடிங்கன்னு அப்பதானே உங்க வாயில வைக்க முடியும். டேய் நீ பேசுறத பார்த்தாலாம் வேலை செய்யற மாதிரி தெரியல, ஏதோ தப்பா பேசுற மாதிரி இருக்குடா அப்படி சொல்லும் போது, இல்லன்னே சேவிங் கிரீம் சொல்லணே, உங்களுக்கு சேவிங் பண்ணுமா வேணாமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தா இல்லையா இவன் தான் நம்ம வெப்சீரிஸோட ஹீரோவே. பக்கத்துல உட்காந்துருக்காரு இல்லையா, அவரோட பேரு சக்திங்க. இப்ப நம்ம ஹீரோ பாட்டு பாடிட்டே வேலை செய்யும் போது உடனே அவன் டென்ஷன் ஆயிட்டு, கொஞ்சம் பாடாததான் வேலை செய்ய, சும்மா பாடிட்டே இருந்தேனா ஏன் சும்மா சும்மா டென்ஷன் ஆகிற, எப்ப பார்த்தாலும் நானே என் காதலியை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற சும்மா கொஞ்ச நேரம் கம்னு இருங்க நான் உங்களுக்கு செஞ்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி பார்த்தா அந்த இடத்துல ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா முகத்தை காட்ட மாட்டாங்க, சும்மா மேல அழகு மட்டும் காட்டிட்டு நம்ம பார்பரை அப்படியே கை வச்சு இப்படி கூப்பிடுற மாதிரி காட்டுவாங்களா. உடனே நம்மால என்ன சொல்லுவாருன்னா, சக்தி என்ன கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துருங்க, எனக்கு ரொம்ப அர்ஜென்டா வருது, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் என்ன பண்ணுவானா அங்கிருந்து வேகமா ஓடுவாங்க. நேரா ஓடனவன் ஒரு வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க பார்த்தனா ஒரு பொண்ணு நிக்குமா. இப்ப அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு ரொமான்டிக்கா கட்டி பிடிப்பானா. அந்த பொண்ணு சும்மா இல்லைங்க, இவன் கிட்ட வந்தோடனே அது போட்டிருந்த முந்தானியை கழட்டிடுவாங்க. கழட்டினதுக்கு அப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு இப்ப அந்த தரையில அவங்க வச்சு மேட்டர் பண்ற சீன்ஸ் எல்லாமே செம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. சும்மா கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு அவ அந்த பொண்ணு அங்க படுக்க வச்சு பண்ற சீன் ஹாட்டாவே இருக்கும். இப்படியே நல்லா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும் போது இப்ப அவளுக்கும் முடியும் இவனுக்கும் முடியும் போது ஒரு கத்து கத்துவாங்க பாருங்க. பார்த்தா டப்புன்னு அந்த சக்தி ஒருத்தவங்க முடி வெட்ட வந்தாலே அவன் கத்துவாங்க. என்னன்னு பார்த்தனா நம்ம ஹீரோ இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவுங்க, கனவுலே லவ் பண்றேன்னு சொல்லிட்டு கனவுல அவன் முகத்தை போட்டு கிழிச்சு விட்டுருவாங்க. உடனே அந்த சக்தியும் பயங்கரமா கத்த ஆரம்பிப்பான். டே உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கத்தும் போது அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, அண்ணா என்னை மன்னிச்சிருன்னு, நான் ஏறி அடிச்சுட்டே இருக்கும் போது தெரியாம கவனக்குறைவா கிழிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லும் போது, டேய் நீ என்னடா கனவுல குதிரை சவாரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கர அசிங்கமா நம்ம ஹீரோவை திட்டிட்டு இருப்பாங்க. என்ன இவனை அண்ணா மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த ஊருக்கு புதுசுன்றதால நான் உன்னை விடுறேன், ஒழுங்கா எனக்கு மருந்து வச்சு விடு, இல்லைன்னா அடுத்த முறை இதே மாதிரி நீ பண்ணுனா உன்னை பின்னாடியே வச்சு செஞ்சிருவான் பாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம், சரிங்கண்ணா கத்தாதீங்க நான் மருந்து வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மருந்து வைக்கிறாங்க. இப்போ இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல உட்காந்துருப்பான் இல்லையா, இவனோட பேர் ரமேஷ்ங்க. இவன் என்ன பண்ணானா அவனோட மனைவியை கூப்பிடுறான். ஏய் குஞ்சன் என்ன பண்ற, சீக்கிரமா வா, ஊருக்கு போறதுக்கு நேரம் ஆச்சு, பஸ் வேற விட்டுட்டேன்னா அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் வராது பாத்துக்கோ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க பார்த்தோன்னா செம ஆட்டா ஒரு பொண்ணு வருவா இல்லையா, வந்தவன் என்ன சொல்லுவானா, எதுக்காக இப்படி கத்துறீங்க, எனக்கு காது நல்லாவே கேட்கும், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இப்ப சீக்கிரமா கிளம்புங்க அப்படின்னு அவ சொல்லுவா. இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, கோவப்படாத, உண்மையுமே நீ செம பொண்டாட்டி தெரியுமா, எனக்கு நீ வயிற்று பசியும் தீக்கிற உடல் பசியும் தீக்கிற, உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு இவன் சொல்லும் போது இப்ப அவ என்ன சொல்லுவானா, நீங்க சொல்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, உங்க மேல எனக்கு அன்பு அதிகம், உங்க சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், உங்களுக்கு தெரியுமா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனு சிரிப்பானா. இப்ப இவ என்ன சொல்லுவானா, சரிங்க நான் கிச்சனுக்கு போறேன் அப்படின்னு போவாளா. உடனே இருங்க, நீங்க திரும்ப வரும்போது மல்லிகைப்பூவும் அதுக்கப்புறம் குலாப் ஜாமுனும் வாங்கிட்டு வாங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன கேட்பானா, சரி குலாப் ஜாமுன் ஓகே, ஆமா மல்லிகைப்பூ எதுக்கு அப்படி சொல்லி கேட்கும் போது, நான் வந்து நேற்று ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்துல என்ன தெரியுமா பண்ணாங்க, மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து பெட்டெல்லாம் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பெட்டு ஃபுல்லா நல்லா அலங்காரம் பண்ணிட்டு அதுல மேட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க, செம்மையா இருந்துச்சு தெரியுமா, சோ அதே போல நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இவ சொல்லுவா. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லையே என் பொண்டாட்டி நல்லா ரொமான்டிக்கா தான் இருக்கா, கண்டிப்பா இவளை வச்சு பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு இவன் பேசிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோ கடையில உட்காந்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம குஞ்சனுடைய ஹஸ்பண்டான அந்த ராமன் வராங்க. அவனை பார்த்த உடனே நம்ம ஹீரோ என்ன கேட்பாருன்னா, அடே ராமன் என்ன எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, டே உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் எங்காச்சும் போகும்போது எங்க போறேன்னு கேட்காதுன்னு. அடே சொல்லுங்கண்ணே, நான் என்ன தப்பா கேட்டுட்டேன் அப்படின்னு ஹீரோ கேட்கறான். இதுக்கப்புறம் கேட்காத, சரி உனக்கு ஒரு வேலை விடுறேன், இந்த காசை புடி, நீ என்ன பண்றேன்னா சாயந்தரம் கடைக்கு போயிட்டு மல்லிகை பூவும் அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் வாங்கிட்டு போயிட்டு என் பொண்டாட்டிட்ட கொடு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானே, அண்ணே நீங்க ஊருக்கு தானே போறீங்க, வரும்போது வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே அப்படி சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, இல்லடா நான் வரத்துக்கு சப்போஸ் லேட் ஆயிடும், அவ வேற எது கேட்டாளா, நீ முன்னாடியே கொடுத்துட்டேன்னா நான் வந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், இல்லனா அவ நான் வாங்கிட்டு வரேன்னு நினைச்சிட்டு அவ அப்படியே தூங்கிடுவா, அவ ஆசையை நம்ம நிராசையை எதுக்கு ஆக்கணும், நீ வாங்கிட்டு போய் கொடுத்துறியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, சரிண்ணே சாயந்தரம் நான் கடையை மூடிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு போய் கொடுக்குறேன் அண்ணிக்கிட்ட அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப இவனு போயிடுவாங்க. இவன் போனதுக்கு அப்புறம் ஹீரோ என்ன சொல்லுவானா, ஆஹா அண்ணி செம்ம மூட்ல இருக்காங்க போல, இன்னைக்கு நம்ம ராமனை வீட்டுக்கு போயிட்டு வேற லெவல்ல மேட்டர் பண்ண போறாரு, ஆனா நம்மளுக்கு தான் லவ்வரும் கிடையாது பொண்டாட்டியும் கிடையாது, கடைசி வரைக்கும் இந்த கத்தி கையில பிடிச்சிட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான் போலயே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆஹா ஒண்ணு பண்ணும், இன்னைக்கு நம்ம படம் பார்ப்போம், படம் பார்த்துட்டு நம்மளுடைய ஆசையை தீர்த்துப்போம் அப்படின்னு அவன் பேசிட்டே இருக்கும்போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம குஞ்சனும் அவரோட ஃப்ரெண்டான சரளாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப சூடா இருக்குல்ல, எனக்கும் பயங்கரமா வேர்க்க ஊத்துது, மேல இருந்து கீழே வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹீட்டாவே இருக்கு அப்படின்னு நம்ம குஞ்சன் சொல்லும் போது அதுக்கு அந்த சரளா என்ன சொல்லுவானா, அதேதான் எனக்கு கீழே இருந்து மேல வரைக்கும் பயங்கரமா எரியுது, கீழே ஒரே சொட்டிங்கா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு கொஞ்சம் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், ஆனா இது ரொம்ப சீக்கிரம், இதை மட்டும் யார்ட்டையும் சொல்லிடாத, அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு நம்ம சரளாவும் சேச்சா நான் சொல்ல மாட்டேன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லனா, ஒரு முறை நான் கடையிலேருந்து வீட்டுக்கு போயிருந்தேன்னா அப்போ எனக்கு பயங்கரமா வேர்க்க ஆரம்பிச்சிச்சு, உடம்பு ஃபுல்லாமே செம்ம வேர்வையா இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், அங்க போயிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அப்படியே குடிக்கும் போது மேல நிறைய சிந்தவும் உள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த இடத்துக்கு வந்து எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா, என்னை பார்த்த உடனே அவருக்கு செம்ம மூடாயிடுச்சா. மூடானதுல உடனே நான் கீழே பார்த்தேன், பார்த்தா அவருடைய தம்பி எழுந்து நின்னுதா. அதை பார்த்த உடனே எனக்கு ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா என் கிட்ட வந்துட்டு என்னை கட்டி பிடிச்சி செம்மையா மூடி ஏத்திட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட அவர் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 10 நிமிஷத்துல எனக்கும் பயங்கர மூடானதால அதுக்கப்புறம் அவரு நானும் சேர்ந்தா அங்க ரொம்ப நேரமா மேட்டர் பண்ணிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ என்ன சொல்லுவானா, எனக்கும் உடம்பு ரொம்ப சொட்டாவே இருக்குது, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு குஞ்சன் என்ன சொல்லுதுன்னா, ஆமா எனக்கும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு அவ சொல்லுவாளா. சரி இப்ப நம்ம ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கோம், வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப குஞ்சன் என்ன பண்ணுவானா, டப்புன்னு அவளோட ஃப்ரெண்டை போட்டு கிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பார்த்தா இதுங்க ரெண்டு பேர் லெஸ்பியன் போல. இவங்க எப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு நேரா வீட்டுல தாங்க காட்டுறாங்க. வீட்டுல பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ற சீன்ஸ் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு இதை ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் நல்லா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம குஞ்சன் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அடுத்த முறை இதுமாதிரி வாய்ப்பு கிடைச்சா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது இதனோட ஃபர்ஸ்ட் எபிசோட் முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்தடுத்த வீடியோவை நம்ம சேனல்ல பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்க்கணும்னு நீங்க ஆசையா இருந்தீங்கன்னா இதை நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனல்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும் பாருங்க, சின்ன பசங்க யாரும் அந்த பக்கம் போக வேணாம். சரி ஓகே காய்ஸ், இதோட விடுறது நான் உங்கள் mister PJ. Thank you guys.